மரணம் அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே வந்து கணிக்க முடியாத ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. நடுத்தர வர்க்கத்தினருக்கு இழப்பு அப்படிங்கிறத தாண்டிலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சுமை. ஏன்னா வந்து இன்னைக்கு நம்ம மாவட்டத்திலே பார்த்தோம்னா எல்லாருமே வந்து தினசரி வேலைக்கு போகிற கூலி தொழிலாளர்களாக தான் இருக்காங்க. அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான் அவங்களுக்கு வந்து சம்பளமே. அப்படி இருக்கும்போது குடும்பத்தை தாங்கிட்டு இருக்க ஒருத்தர் வந்து திடீர்னு எதிர்பாராத விதமாக இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் சாப்பாடுக்கு என்ன பண்ண போறோன்றதை தாண்டிலும் அன்னைக்கு அவங்களுக்கு இறுதி காரியம் செய்யறது கூட கையில காசு இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து நிறைய பேர் வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இது நம்ம நிறைய பேர் கண்முடியே பார்த்திருப்போம். அப்படி ஒரு சூழ்நிலை வரவங்க ESI form 22ன்ற இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறது மூலமா ESI கிட்ட இருந்து 15,000 ரூபாய் இறுதிச் சடங்குக்கு வந்து பெற முடியும். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கிளைம் பண்றதுக்கு இறந்து போனவர் வந்து முக்கியமா ESI account வச்சிருக்கணும். இந்த ஃபார்ம் எங்கே கிடைக்கும்னா பக்கத்தில் இருக்க ESI ஹாஸ்பிட்டலில் போய் சொன்னீங்கனாலே இவங்க கொடுப்பாங்க. அப்படி இல்லைனா ஃபார்ம் 22 ஃபனரல் எக்ஸ்பென்சஸ் கிளைம் ஃபார்ம்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்களா இந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை ஃபில் பண்ணி சில டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி கொடுக்கறது மூலமாக வந்து நம்ம வந்து 15,000 ரூபாய் அக்கௌண்ட்கே வந்து பெற முடியும். இது எப்படி ஃபில் பண்ணுறதுனா claim arising out of death on, இறந்து போனவர் எப்போ இறந்தாருன்றதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அதுக்கு பக்கத்தில் வந்து இறந்தவருடைய பேர் மென்ஷன் பண்ணோம், அவங்களுடைய அப்பா பேர் இல்லை ஹஸ்பண்ட் நேம் மென்ஷன் பண்ணோம், அவங்களோட வயசு இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். அவங்களோட இன்சூரன்ஸ் நம்பர் கேட்டிருப்பாங்க, ஹேவிங் இன்சூரன்ஸ் நம்பர், இந்த இடத்துல அவங்களுடைய ESI number mention பண்ணணும். அண்ட் லாஸ்ட் எம்ப்ளாய்டர்ஸ், அவங்க கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி எங்கே என்னவா வேலை பார்த்தாங்கன்றதை இங்கே கொடுக்கணும். அவங்க என்னவா வேலை பார்த்தாங்க, அந்த நிறுவனத்தோட பேர் அப்படின்றத கொடுத்துட்டு அந்த நிறுவனத்தோட ESI கோடு. இந்த ESI கோடு தெரியலனா நீங்கள் ESI website போனீங்கனாலே இந்த ESI number போட்டு பார்த்தா அவங்களோட ESI number தெரியும், அந்த கோடு தெரியும். அதை நீங்கள் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அதுக்கு கீழே வந்து யார் இந்த கிளைம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஒன்று ஃபேமிலி மெம்பர் அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து கணவர் இறந்தால் மனைவி வந்து வாரிசுதாரராக அப்ளை பண்ணலாம். இல்லை மனைவிக்கு பதிலாக கணவன், மனைவி இறந்தால் கணவன் அப்ளை பண்ணலாம். இவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் குழந்தைங்க வந்து அப்ளை பண்ணலாம். குழந்தைங்களும் இல்லை, அவங்களுக்கு இறந்து போன ஒரு மனுஷனுக்கு வந்து யாருமே இல்லாத பட்சத்தில் யார் இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பண்ணாங்களோ அவங்க வந்து பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே வந்து ஃபேமிலி மெம்பர் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. செகண்ட் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே இல்லாத ஒருத்தர் தேர்ட் பர்சன் வந்து பண்ணாருன்னா அவரை பற்றி இதில் டீட்டெயில்ஸை கொடுத்து கிளைம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட பேர், அப்பா பேர், வயசு இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. கடைசியாக வந்து எவ்வளோ செலவு பண்ணணுன்றதை மென்ஷன் பண்ண சொல்லியிருப்பாங்க. பொதுவாக வந்து இதுக்கு மேக்ஸிமம் வந்து 15,000 ரூபாய் தான் கொடுப்பாங்க. அதனால வந்து நம்ம 15,000ன்றதை இங்கே மென்ஷன் பண்ணோம். மென்ஷன் பண்ணி நம்மளோட பேர், சிக்னேச்சர் தான் கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அட்டஸ்டேஷன் வாங்கணும். க்ரீன் பச்சை இங்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த க்ரீன் இங்க் சைன் பண்ணுறதுக்கு யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்க கிட்ட போய் நம்ம அந்த அட்டஸ்டேஷன் வாங்கி அவங்ககிட்ட அந்த சீல் வாங்கி இதெல்லாம் கொண்டு வரணும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த அட்டஸ்டேஷன் பண்ணால் தகுதியோடவங்கன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெவன்யூ, ஜுடிஷியல், மெஜிஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, முனிசிபல் கமிஷனர், வில்லேஜ் பஞ்சாயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க இப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு அவங்க சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தர்கிட்ட போய் க்ரீன் கலர் இங்கில் வந்து அட்டஸ்டேஷன் வாங்கியிருக்கணும். இந்த அட்டஸ்டேஷன்லாம் வாங்கி இதோட அவங்களோட இறந்தவங்களோட இறந்த சர்டிஃபிகேட், அதோட வாரிசு சர்டிஃபிகேட், இப்போ வாரிசுதாரர் வந்து அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களோட வாரிசு சர்டிஃபிகேட், யார் கிளைம் பண்ணுறாங்களோ அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் இதெல்லாம் அட்டாச் பண்ணி சம்மந்தப்பட்ட இவங்களோட ESI account எந்த ESI ஹாஸ்பிட்டலில் இருக்கோ அந்த ESI ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கொடுக்கணும். ஒருவேளை அந்த ESI hospital உங்களுக்கு தெரியலனா பக்கத்தில் இருக்க ESI ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இந்த விவரங்கள்லாம் சொன்னீங்கன்னா அவங்க எந்த ஹாஸ்பிட்டல்ன்றதை உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அங்கே போய் கொடுத்தீங்கனாலே ஒரு 10 to 15 டேஸில் இந்த 15,000 ரூபாய் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இதில் ஏதாவது நம்ம மிஸ்லீடிங், அதாவது மிஸ்பிஹேவ் பண்ணுறோம், தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஃபோர்ஜரி பண்ணுறோன்னா நமக்கு 6 மாதம் ஜெயிலில் இருந்து 2000 ரூபாய் ஃபைன் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேளை வாரிசுதாரர் வந்து குழந்தையா இருக்காங்க, மைனராக இருக்க பட்சத்தில் கார்டியன் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி கார்டியன் அப்ளை பண்ணுறாருன்னா கீழே இந்த இடத்துல நேம் ஆஃப் the minor, அவரோட கார்டியன் யார், கார்டியனுக்கும் அந்த மைனருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து இந்த ஃபார்ம் அப்ளை பண்ணணும். மொத்தத்தில் இந்த ஃபார்ம் அப்ளை பண்ணி இறந்தவங்களோட அந்த டெத் சர்டிஃபிகேட், வாரிசு சர்டிஃபிகேட், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாலே இந்த 15,000 ரூபாயை வந்து 10 to 15 டேஸில் வந்து நம்ம வாங்கிக்க முடியும். வெறும் 15,000 ரூபாய் வந்து இறப்பை ஈடுகட்டுமான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு வாழ்க்கையே வாழ முடியும் அப்படின்ற ஒரு குடும்பத்துல இறப்பு அப்படிங்கிறது பெரிய இழப்புன்றதை தாண்டிலும் அவங்களுக்கு ஒரு பெரிய பொருளாதார சுமையா இருக்கும். அவங்க இறப்பு செலவுக்காக எங்கேயாவது கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அந்த கடன் அடைக்கிறதுக்கு. இப்போ ஒரு வேளை அந்த குடும்பத்துக்கு இந்த 15,000 ரூபாய் கிடைக்கும் பட்சத்துல அவங்க வந்து இழப்பை ஈடு செய்ய முடியலனாலும் குறைஞ்சபட்சம் அந்த பொருளாதார சுமையிலிருந்து விடுபட முடியும்.